தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல நடந்த மாதிரி தான் காட்டுறாங்க. படத்தோட ஓபனிங்ல ஒரு வாய்ஸ் ஓவர்ல ஒரு பக்கம் இந்திய மக்கள் வெள்ளையனே வெளியேற அப்படின்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ரெண்டாவது உலக போரால உலகமே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. போலந்தை தாக்கி ரெண்டாவது உலக போர் ஆரம்பிச்சாரு ஹிட்லர். அவரை எதிர்த்த நேச நாடுகளோட அமைப்பு, அந்த அமைப்புக்கு தலைவரா வின்ஸ்டன் சர்ச்சில் இருந்தாரு. ஹிட்லரை ஆதரிச்ச ஜப்பான்காரனுங்க பிரிட்டிஷ் ஆட்சி செஞ்ச கொழும்பு, விசாக், காக்கி நந்தியவாடா போன்ற இடங்கள்ல குண்டுகளை வீசி பெரும் சேதத்தை ஏற்படுத்தினாங்க. மெட்ராஸ் மேலேயுமே குண்டு விழ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுபது பர்சன்டேஜ் மக்கள் மெட்ராஸை விட்டு பயந்து வெளியில இருந்தாங்க. அரசு அலுவலகங்கள் இயங்காம போனதுனால ஹாஸ்பிட்டல், கோர்ட், உணவுப் பொருள் விற்பனை எல்லாத்தையுமே வாரம் ஒரு முறை திறந்த வெளியில நடத்தினாங்க. கடைசியில அக்டோபர் பதினொன்னு இரவு பதினோரு மணிக்கு ஜப்பானோட விமானங்கள் மெட்ராஸ் மேல குண்டு போட்டு சேதத்தை ஏற்படுத்தினாங்க. குண்டு போட்டதுக்கு மறுநாள் வங்காள விரிகுடாவில் என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிதான் இந்த படத்தையே ஆரம்பிக்கிறாங்க. நட்ட நட கடல்ல ஒரு போட்டு நிக்குது. அந்த போட்ல யோகி பாபு ஒரு வெள்ளக்காரனை போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த வெள்ளக்காரனுமே யோகியை போட்டு பொளக்குறான். இவனுங்களோட சண்டை அதிகமாக வெள்ளக்காரன் கையில வச்சிருந்த கண்ணை வச்சு யோகி பாபுவை பார்த்து சுட போக டக்குன்னு கன்ஃபயர் சவுண்ட் கேட்க யோகி பாபுவும் கண்ணை மூடுறாரு. அங்கேயே கட் பண்ணி இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஜப்பான்காரங்க குண்டு போட்டதுனால மக்கள் எல்லாருமே பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அங்கே இங்கே கேம்ப் அமைச்சு தங்க வச்சிருக்காங்க. அப்படி மீன் பிடிக்கிற வேலை செய்யற யோகி பாபுவும் அவரோட பாட்டியும் கடற்கரை ஒட்டி இருக்கிற கேம்புக்கு அவரோட போட்ல வராங்க. அப்பதான் பாட்டிமாவும் காசிமேட்ல இருக்கிற நமக்கு சாந்தோம்ல கேம்ப் போட்டா எப்படி தங்க முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு யோகியும் அவனுங்க நம்மள மதிக்காம தான் அங்கங்க கேம்ப் போட்டு தங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. அந்த நேரத்துல அவரோட தங்கச்சியும் அவங்கள கட்டிக்க போற மாப்பிள்ளை ரங்காவும் அங்கே வந்து யோகி கிட்ட உங்க தங்கச்சி கூட்டிட்டு போறதுல எதுவும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்க, அதுக்கு யோகியும் இதுல என்ன பிரச்சனை இருக்கு, நாளைக்கு மறுநாள் உங்க ரெண்டு பேத்துக்குமே கல்யாணம், எங்க நிலைமை சரியில்லை, அதனாலதான் உங்க வீட்டுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. ரங்காவும் சரின்னு சொல்ல தங்கச்சியும் பாட்டிமாவை பார்த்து நீ வரலையா ஆயா அப்படின்னு கேட்க, பாட்டிமாவும் அண்ணனுக்கு கால அடிபட்டு இருக்குல கட்டி போட்டுட்டு மதியத்துக்குள்ள வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட தங்கச்சியும் யோகியை கட்டி பிடிச்சு அழுதுகிட்டே கண்டிப்பா வந்துருனே, தம்பி வேற இல்ல, நீயாவது வந்துருனே அப்படின்னு அழுவ, அதுக்கு யோகியும் தம்பி ஜெயில இருக்கிறது ரங்கம் குடும்பத்துக்கு தெரியாது, இப்ப நானும் ஆயாவும் கேம்புக்கு வந்ததே தம்பியை கூட்டிட்டு வர்றதுக்காக தான், கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருவான், நீ அழாம போமா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்படி அந்த கேம்ப காட்டுறாங்க. அங்கே ஒரு பக்கம் ஜெயில கொஞ்சம் பேர் அடைச்சு வச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் மெடிக்கல் கேம்ப் போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஒரு வெள்ளக்காரன் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் மார்டின் வேக வேகமா அங்கே வந்து பதுங்கு குழியில எவ்வளவு பேரை வைக்க முடியும் அப்படின்னு கேட்க, அங்க பாதுகாப்புக்கு இருந்த போலீஸும் இந்த குழியில இருபது பேரை வைக்க முடியும், இது மாதிரி ஒரு ஆறு குழி இருக்குன்னு சொல்ல, அதை கேட்ட மார்டினோ வேகமா செக்லிஸ்ட் ஆபீசர் கிட்ட போயிட்டு ஒரு ஆள் அந்த கேம்ப்ல ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி லிஸ்ட கொடுக்குறாப்ல. அவனுமே அதை வாங்கி லிஸ்ட் பாத்துக்கிட்டு இருக்கான். அந்த மெடிக்கல் கேம்புக்கு ராஜா அப்படிங்கிற ஒருத்தன் வந்து அவங்க அத்தைக்கு மருந்து கேட்கறான். அதை பார்த்த டாக்டரும் இந்த மருந்தெல்லாம் இங்க கிடைக்காதுப்பா, அப்படியே கிடைச்சாலும் இந்த பிரிட்டிஷ்காரங்க நமக்கு கிடைக்க விட மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல, இவனுங்க எல்லாருமே விஷ ஊசி போட்டு கொல்லணும் அப்படின்னு புரட்சி பேச டாக்டரும் இப்படியே புரட்சி பேசிக்கிட்டே திரிங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் சேட்டு லாலும் பல்லு வலி அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்க வந்து அவரோட குடும்ப கஷ்டத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நாராயணனும் அவனோட பொண்ணு லட்சுமியும் டாக்டரை பக்கம் லைன்ல நிக்கும் போது அவங்களுக்கு பக்கத்து லைன்ல கன்சீவா இருக்கிற விஜயா கிட்ட எப்பமா டெலிவரி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயாவும் நேத்தே சொன்னாங்க, இன்னும் ஆகல, ஒண்டியா என் பையனை வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதே கேம்ப்ல ட்ரீட்மெண்ட்க்கு வந்த முத்தையாவும் அங்கிருந்த மத்தவங்கள்ட்ட கம்யூனிஸ்டம் பேசிக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஆஸ்துமா இருக்கு போல, அதான் ஆக்சிஜன் சிலிண்டரோடே சுத்திக்கிட்டு இருக்காரு. அப்போதான் யோகியும் அவரோட பாட்டிமாவும் கேம்ப்ல இருக்கிற சிவிலியன் கோர்ட்டுக்கு வெளியில இருக்கிற தமிழ் போலீஸ பார்த்து அவரோட உயர் அதிகாரி கிட்ட வாங்கின அந்த சிபாரிசு லெட்டரை கொடுக்க அந்த போலீஸும் படிச்சு பார்த்துட்டு இன்னைக்கு நிலைமை சரியில்லை, நாளைக்கு வாப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா யோகியும் நாளைக்கு மறுநாள் என் தங்கச்சியோட கல்யாணம் வச்சிருக்கான், கண்டிப்பா தம்பி சொக்கனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வெள்ளக்காரனை நம்ம ஆளுங்க அடிச்சிட்டாங்களாம், அந்த நேரத்துல என் தம்பி அங்க இருந்ததுனால அவனையுமே கைது பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றான். இதை புரிஞ்சுக்கிட்ட தமிழ் போலீஸும் அவனோட சீனியர் வெள்ளக்காரன் போலீஸ் கிட்ட போயிட்டு அந்த லெட்டரை கொடுக்க அவனும் அதை படிச்சு பார்த்துட்டு நீதான் அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கினியா அப்படின்னு யோகிய கன்னத்துல அடிக்கிறான். இத அவரோட தம்பி சொக்கன்னு பார்த்துட்டு கொந்தளிச்சு எழுந்து அடிக்க போக யோகி அவனை பார்த்து அமைதியாரு, இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அந்த சீனியர் போலீஸும் உன் தம்பிய மூணு வருஷமாவது ஜெயில போறேன் பாரு, எங்களுக்கு எதிராகவே புரட்சி பண்றாங்களா அப்படின்னு சவுண்ட் விட இதை முத்தையாவும் பாக்குறாரு. அப்பதான் ஜப்பான் நாட்டு விமானம் மேல பறக்க ஒரு போலீஸும் தலை தெறிக்க ஓடி வந்து சீனியர் கிட்ட, சார் எட்டு ஜப்பான் விமானம் மறுபடியுமே நம்ம திசைக்கு வந்திருக்கான், ஏற்கனவே ஆறு குண்டு போட்டுட்டாங்களாம், எல்லாருமே கிளம்பி வர சொல்லி போன் வந்துச்சு அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட எல்லாருமே தலை தெறிக்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஒரு சின்ன கலவரமே நடக்க ஆரம்பிக்குது. அப்பதான் அந்த போலீஸும் சிபாரிசு லெட்டர் யோகி கிட்ட கொடுத்துட்டு இந்த லெட்டர் பத்திரமா வச்சுக்கப்பா, இதுதான் உன் தம்பியை காப்பாத்த உதவும், ஒண்ணு செய், இந்த கலவரத்துல நீயா உன் தம்பியை கூட்டிக்கிட்டு தப்பிச்சு ஓடுற மாதிரி ஓடு, நீதான் அவனை காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்றான். போலீஸ் சொன்னது சரின்னு படவும் யோகியும் அவரோட தம்பியை தப்பிச்சு வர சொல்றாரு. அவன் வந்ததுமே ஒரு லெட்டர் உங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்ல அந்த லெட்டர் பாட்டிமாவும் வாங்கி பத்திரமா வச்சுக்குது. அப்பதான் யோகியும் முதல்ல நம்ம படகுல ஏறி நடு கடலுக்கு போவோம், அப்பதான் போலீஸ் கிட்ட இருந்து விழுகிற அந்த குண்டுல இருந்து தப்பிக்க முடியும், எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் கரைக்கு வரலாம் அப்படின்னு சொல்ல சொக்கனும் சரின்னு சொல்றான். ஆனா அவனை போலீஸ் கால்ல அடிச்சிருக்கவும் தாங்கி தாங்கி தான் நடக்கிறான். அதை பார்த்த யோகியோ நான் போய் போட்ட கடல்ல தள்ளி வைக்கிறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூட்டிட்டு போறாரு. இந்த விஷயத்த நாராயணனும் பார்த்துட்டு அவரோட பொண்ணு லட்சுமி கிட்ட நம்ம ஊருக்குள்ள போனாலுமே குண்டு போட்டுருவாங்க, அந்த தம்பி கூட சேர்ந்து கடல்ல போய் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. அத லாலும் பார்த்துட்டு அவங்க பின்னாடியே வரான். யோகி படகை தள்ளுறத ராஜா முத்தியாவும் பார்த்துட்டு நாங்களும் வரோம் அப்படின்னு படகை தள்ளுறாங்க. அந்த நேரம் பத்தி சொக்கனை காவக்கரம் பிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைக்க வெள்ளக்கார போலீஸும் சொக்கனை பதுங்க குழியில போடுங்க, குண்டெல்லாம் போட்டு முடிச்சதும் இவனை ஒரு வழி பண்ணலாம், முதல்ல இவனோட கூட்டாளிங்க போன அந்த போட்டை கரைக்கு வர வைங்க அப்படின்னு சொல்றான். இது எதுவுமே தெரியாம தம்பி தான் பின்னாடி போட்டை தள்ளுறான்னு நினைச்சுக்கிட்டு துடுப்ப போட ஆரம்பிக்கிறாரு யோகி. அந்த படகுல ராஜா கீழே கடந்த அந்த கல்லை எடுத்து வச்சுக்கிட்டு ஏறான். இன்னொரு பக்கம் முத்தையாவும் ஆக்சிஜன் சிலிண்டரோட ஏறாரு. அவர் கூடயே விஜயாவும் அவரோட பையனோடையும் நாராயணன் அவரோட பொண்ணோடய படகுல ஏறாங்க. படகு கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா தான் சொக்கம் படகுல இல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதும் யோகி படகை வளைச்சி கரைக்கு வராரு. இதை பார்த்த சொக்கனும் அண்ணன் கரைக்கு வராதண்ணே, என்ன பதுங்கு குழியில தான் போட போறாங்க, நீ இங்க வந்தா ஒண்ணுமே பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க என்ன போனேன் அப்படின்னு சொல்ல திரும்ப யோகியும் படை திருப்பிக்கிட்டு கடலுக்குள்ள போறாரு. போட்டை திருப்பி போறதை பார்த்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் மார்டினோ அந்த படகை துப்பாக்கியை சுட்டு நிறுத்த பாக்குறாரு. ஆனா அதுல இருந்து படகை காப்பாத்தி யோகியுமே கடலுக்குள்ள போறாரு. அப்பதான் வெளியில இருந்த போலீஸும் படகை திருப்பிட்டு வாங்க, உங்க கூட ஒரு தீவிரவாதி இருக்கா அப்படின்னு சொல்ல அந்த காத்துல வாங்காம யோகியும் துடுப்பு போட ஆரம்பிக்கிறாரு. இப்ப யோகியோட போட்ல ஒரு தீவிரவாதியுமே இருக்கான். அவங்க கூட தான் மத்தவங்களுமே கடலுக்குள்ள போறாங்க. அப்பதான் நாளும் இந்த உலக போருக்கே நம்மளால தாக்கு பிடிக்க முடியலையே, இன்னொரு உலக போர்னு வந்தா அவ்வளவுதான் போலாம் அப்படின்னு சொல்ல அதுக்கு முத்தையாவும் அடுத்த உலக போர்லாம் இந்த மாதிரி எல்லாம் கொண்டு போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, எல்லாமே வைரஸ் தான், சொந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே முகமுடி போட்டுக்கிட்டு தான் சுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு போன வாரம் வந்து சுதேசி மித்திரன்ல போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் விஜயாவும் யோகி கிட்ட இன்னும் எவ்வளவு தூரம் போகணும் அப்படின்னு கேட்க யோகியும் முதல்ல கடல் எல்லையை தாண்டணும், கடல் எல்லைன்றது பன்னெண்டு மைல், அது வரைக்குமே ரோந்து போய் சுத்திக்கிட்டே இருப்பாங்க, போன வாரம் ரெண்டு படகை சுட்டாங்க, அவங்க கிட்ட மட்டும் மாட்டணும் நம்ம காலின்னு சொல்ல அதை கேட்ட லட்சுமியும் எங்களுக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இதனால உங்களுக்கு தான் புண்ணியம் சேர அப்படின்னு சொல்றாங்க. எங்கத்தான் சேர்றது, பிறந்ததுல இருந்து கஷ்டம் மட்டும் தான் வந்து சேர்ந்துகிட்டு இருக்குன்னு யோகியும் சொல்ல அதுக்கு லட்சுமியோட அப்பா நாராயணனோ அதெல்லாம் போன ஜென்மம் புண்ணியப்பா, அதையும் இதையும் குழப்பிக்காத அப்படின்னு சொல்றாரு. அப்ப எங்க குப்பத்துல பிறந்தவங்க யாருமே போன ஜென்மத்துல புண்ணியமே பண்ணல போல அப்படின்னு யோகியுமே நக்கலா கேட்க நாராயணனோ நான் சாஸ்திரத்துல இருக்கிறத சொல்றேன் அம்பி அப்படின்னு சொல்றாரு. அப்ப லட்சுமியும் எங்க அப்பா பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு யோகி கிட்ட கேட்க நாராயணன் பேசுறதுல இருந்தே சாஸ்திரம் சம்பிரதாயம் பாப்பாரு அப்படின்னு நல்லா தெரியுது. அந்த நேரத்துல விஜயோட பையன் மகேஷும் யோகி கிட்ட சுறா வந்தா சொல்லுங்க நான் பொறி போடணும் அப்படின்னு சொல்றான். யோகி அவனை முறைச்சு பாத்துக்கிட்டு பொறிதிங்கிற சுறா வந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் படகும் கொஞ்சம் போனதுக்கு அப்புறம் முத்தையாவும் தயவு செஞ்சு அவங்க உங்க பேரையாவது சொல்லுங்க, பேசிக்கிட்டாவது போவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் விஜயாவும் என் பேரு விஜயா, என் கணவர் பேரு பீமனாராவ், அவர் வீட்டை விட்டு போய் ஆறு மாசம் ஆகுது. சின்ன வயசுலயே அவங்க அம்மாவை இழந்தவர். விஜயவாடாவில ஜெயில் கைதியா இருக்காரு. காங்கிரஸ்ல இருந்தாலும் அவருக்கு வந்த சோதனைன்னு சொல்றாங்க. என் மாமியார் இங்க மெட்ராஸ்ல வேலை இருக்கு வேலை இருக்கு அப்படின்னு கூப்பிட்டதுனாலதான் இங்க வந்து மாட்டிக்கிட்டோம். இதுதான் என் பையன் மகேஷ், மூணாவது படிக்கிறான், அவனுக்கு கொஞ்சம் வைத்தியம் பாக்கணும், அதனாலதான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் பாட்டிமாவும் நானும் என் பேர யோகி இங்கதான் காசிமேட்ல இருக்கோம், தினமும் மீன் பிடிச்சா அதை வித்துதான் பொழப்பைய நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் நாராயணனோ நான் ரிப்பன் பில்டிங்ல வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், இது என் பொண்ணு லட்சுமி அஞ்சாவது முடிச்சிருக்கா, தஞ்சாவூருக்கு போயிட்டு கர்நாடிக் சிங்கர் ஆகணும் அப்படின்னு சொன்னான். நான் கல்யாணத்துக்கு அப்புறமா அதெல்லாம் பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா லாலும் நான் ராஜஸ்தான்காரன், பொழப்புக்காக இங்க வந்தேன், இப்போ ஒரு சின்ன பிரச்சனை, மூணு வாரமா ட்ரெயின் கிடைக்காம இருக்கிறதுனால ராஜஸ்தான் போக முடியல அப்படின்னு சொல்றான். அப்படியே ராஜாவும் நான் பாலக்காட்டை சேர்ந்தவன், எழுதுறதுதான் என் வேலை, ஆனா அதுலயுமே கொஞ்சம் பிரச்சனை, அதனாலதான் மெட்ராஸ் வந்தேன், இங்க என் சித்தப்பாவுக்கு கண்ணா ஆபரேஷன், அதனால அவரோட ஹோட்டலை நான் தான் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். இதுக்கடையில கல்கட்டா வேற போகணும் அப்படின்னு சொல்றான். அப்பதான் முத்தையாவும் நான் தேனியில தான் இருந்தேன், இங்க பிரசிடென்சி காலேஜ்ல லைப்ரரியனா இருந்து ரிட்டையர் ஆனவன், ஒரு ஆராய்ச்சி கட்டுரை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து மாட்டிக்கிட்டேன், முப்பது வருஷமா இந்த ஊர்லயே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருமே அவங்க அவங்கள பத்தி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் யோகியும் உங்க யாருக்கெல்லாம் நீச்சல் தெரியும் அப்படின்னு கேட்க முத்தையாவும் ராஜாவும் மட்டும் தான் கையை தூக்குறாங்க. வெறும் ரெண்டு பேருக்கு தான் நீச்சல் தெரியுமா, விளங்குனா மாதிரி தான் அப்படின்னு யோகியுமே சொல்றாரு. அப்பதான் பாட்டிமாவும் என்கிட்ட கொஞ்சம் பாறை மீன் இருக்கு, அந்த காத்துல காய வச்சு நம்ம எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து படகுல ஒரு எலி வர அதை நாராயணமும் அடிக்க போக யோகியும் உங்களை மாதிரி தான் அந்த எலியுமே தஞ்சம் புகுந்திருக்கு, அதை அடிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா அந்த எலி யோகி கிட்ட வந்து உட்காருது. அங்கே கட் பண்ணி படகு கிளம்பி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா காட்டுறாங்க. அப்ப மகேஷும் பேப்பர்ல யோகி மாதிரியே ஒரு பொம்மையை செஞ்சு காட்டுறான். அதை பார்த்து எல்லாருமே பாராட்டுறாங்க. அப்பதான் ராஜாவும் மத்தவங்களுக்கு தெரியாம ஒரு கத்தியை வச்சிருக்கான் போல, அதை எடுத்து அவன் வச்சிருந்த அந்த துணிக்கு அடியில வச்சுட்டு துடுப்பு போட வரான். அப்படி யோகியும் ரெஸ்ட் எடுக்க வரும்போது அவன் தம்பிக்காக வச்சிருந்த அந்த சிபாரிசு லெட்டர் கீழே விழவும் அதை முத்தியாவும் எடுத்து படிச்சு பார்த்துட்டு இது போதும் உன் தம்பியை வெளியில கூட்டிட்டு வர்றதுக்கு, இதை இப்படி வாங்கின அப்படின்னு கேட்க அப்பதான் யோகியும் இதை வாங்குறதுக்கு சார்ஜ் டவுன்ல அந்த சுப்பீரியர் கிட்ட படாத பட்டுப்பட்டுட்டேன், கடைசியா அவரோட குதிரைக்கு கூட பணிவிடை செஞ்சுதான் இதை வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரம் பார்த்து காத்தடிக்கவும் அந்த லெட்டரும் முத்தையாவோட கையில இருந்து பறந்து போகுது. தன்னோட தம்பியை காப்பாத்த இதை விட்ட வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கடல்ல குதிச்சு அந்த லெட்டரை எடுக்க போறாரு. ஆனா அந்த லெட்டர் அவரோட கைக்கு கிடைக்கவே இல்ல, தூரமா பறந்து போய்கிட்டே இருக்கு. இதனால யோகியும் அவரோட பாட்டிமாவும் சோகமா இருக்க லட்சுமியும் அவங்கள்ட்ட கவலைப்படாதீங்க, எல்லாருமே சேர்ந்து கடவுளை வேண்டிப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் முத்தையாவும் நல்லதே நடக்கும் நம்பிக்கை இரு, இருநூறு வருஷமா சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு நம்ம நம்பல, அதனால கண்டிப்பா நல்லதே நடக்கும்னு சமாதானம் பண்றாரு. அப்பதான் துடுப்பு போட்ட ராஜாவும் படகு ஒரு பக்கம் இழுக்குதுன்னு சொல்ல அப்பதான் யோகியும், இது பழைய வெள்ளம் படகு, ஆறு ஏழு பேர் மட்டும்தான் போக முடியும், குட்டி பையன் மகேஷோட சேர்த்து இதுல ஒன்பது பேர் இருக்கும், அதனால எடைய மாத்தி உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படகை பேலன்ஸ் பண்ற மாதிரி எல்லாருமே மாத்தி மாத்தி உட்கார வைக்கிறாரு. அப்படி விஜய் கேட்ட லட்சுமியும், உங்க பையன் மகேஷுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க, அவனுக்கு மூளையில ஏதோ பிரச்சனையா, அதை சரி செய்யல அப்படின்னா கண் பார்வை போயிடும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட லாலோ, கவலைப்படாதீங்க, ரெண்டாவது குழந்தை நல்லபடியா பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம காப்பர் கம்பியை கையில சுத்தி வச்சுக்கிட்டு இருக்கான். அப்படியே அவங்கள படகுல போய்கிட்டே இருக்கும் போது வெள்ளைக்காரங்களோட ரோந்து படகு ஒண்ணு மூழ்கி அதுல இருந்து பொருள் எல்லாம் சிதறி கிடக்கிறத பாக்குறாங்க. அதுல இருக்கிற பால் டின்னை எடுக்கலாம் அப்படின்னு லாலும் கேட்க, உன்னால முடிஞ்ச எடுத்துக்க அப்படின்னு யோகி சொல்றாரு. அந்த நேரத்துல படகுக்கு பின்னாடி பக்கமா ஒரு பையன் தண்ணியில இருந்து தூக்கி போட்ல போட்டுட்டு ஒரு வெள்ளைக்காரன் போட்ல ஏறான். இங்க நடந்த விபத்துல இவன் மட்டும் தான் உயிர் பழச்சிருப்பான் போல. அவனை பார்த்த யோகியும், யோ ஏற்கனவே படகுல அதிக பேர் இருக்காங்கயா, இதுல நீ வேற போட்ல ஏறினா போட்டு உடச்சிக்க போய்யா, கீழே இறங்கியா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த வெள்ளைக்காரனோ, என்னால குதிக்க முடியாது, வேணும்னா நீ குதிச்சுக்கோ அப்படின்னு ஒரு துப்பாக்கி எடுத்து காட்ட எல்லாருமே அமைதியா உட்கார்றாங்க. அப்புறம் அந்த வெள்ளைக்காரனோ, நான் போலீஸ் சுப்பீரியர், ரொம்ப நாளா நேவில இருக்கேன், படகை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்கா படகுடு அப்படின்னு சொல்றான். வேற வழி இல்லாம யோகியும் துருப்ப போடுறாரு. அப்ப தண்ணியில மிதந்து வர ரேடியோ பெட்டியை எடுத்து லாலோ அதை சரி பண்ண பாக்குறான். அந்த வெள்ளைக்காரன் கிட்ட நாராயணனோ, நீங்க இப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, வெள்ளைக்காரனோ, என் பேர் இர்வின் தாமஸ், ஆட்கள் குறைவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ரோந்துக்காக அனுப்புனாங்க. நேத்து கூட ஜப்பானோட நீர்மூழ்கி கப்பல் இங்க வந்து பிரிட்டிஷோட மூணு ரோந்து படகை பிடிச்சிட்டாங்க. யாரை பார்த்தாலும் சூட் பண்றாங்க. ஜப்பான்காரனுங்க சிட்டில அட்டாக் பண்ண கடல்ல இருந்து தான் கம்யூனிகேட் பண்றாங்க. அதனால நம்ம சீக்கிரமாவே கடல் எல்லையை கடக்கணும் அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல இர்வின் முன்னாடி காலை நீட்டி ராஜாவை உட்காரவும் அவனும் கண்ணை காட்டி இர்வினோ, உன் காலை கொஞ்சம் தள்ளி வை, இல்லைன்னா சுற்றுவே அப்படின்னு மிரட்ட அவனுமே தள்ளி வைக்கிறான். இனிமே இது ஏன் போட்டு, நான் சொல்றதை மட்டும் தான் கேட்கணும் அப்படின்னு துப்பாக்கியை வச்சு மிரட்டுறான். அப்படியே ஒரு பக்கமா லாலும் ரேடியோவை சரி பண்றாரு. இன்னொரு பக்கம் மகேஷும் இர்வினோட துப்பாக்கியை எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த முத்தையாவும் மகேஷ் கிட்ட அந்த துப்பாக்கியை கூட ஒரு வித்த காட்டுறேன் அப்படின்னு கேட்கிறாரு. இர்வினும் அதெல்லாம் முடியாதுன்னு தடுத்துடுறான். அடுத்த சீன்ல முத்தையாவும், இந்த மாதிரி நேரத்துல யாருமே கடலுக்கு போக மாட்டாங்களே, அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க, கடல்ல வேலை இல்லை அப்படின்னா கூலி வேலைக்கு போவ அப்படின்னு யோகிங்க சொல்றாரு. உடனே பாட்டிமாவும், என்ன இருந்தாலும் எங்களுக்கு கடல் தான் திருப்தி அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ராஜாவும், அவங்க உங்களுக்கான சொந்த இடம் தான் முழு திருப்தியை தர அப்படின்னு எங்க தலைவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றான். அதுக்கு முத்தையாவும், யார் உங்க தலைவர் அப்படின்னு கேட்க, தலைவர் ஜின்னாதான் அப்படின்னு ராஜா சொல்ல, அப்படின்னா நீங்க முஸ்லீம் லீக்கா, உங்க பேர் ராஜான்னு சொன்னீங்க அப்படின்னு நாராயணன் கேட்க, அப்பதான் ராஜாவும் என் பேர் ராஜா முகமது அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட இர்வினோ, அப்ப உங்க தலைவர் தான் இந்தியாவை பிரிக்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு கிண்டலா பேச, அதுக்கு நாராயணனோ, இந்த மண் இருக்கே இது ஹிந்து கடவுளோட பூர்வீகம் அப்படின்னு ஆரம்பிக்க, ராஜாவும் கடுப்பாக அந்த நேரத்துல முத்தியாவும் ஊட புகுந்து, இது எங்க குடும்ப பிரச்சனை, இதை நாங்க பாத்துக்கிறோம், நாங்க எப்பவுமே ஒத்துமையா தான் இருக்கோம், அதுல பிரச்சனை கிளப்பி விட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா உங்க சார்ஜி மண்ணா அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு காண்டான இர்வினோ முத்தையாவோட சட்டையை புடிச்சுக்கிட்டு, நான் சொல்றதை நல்லா கேளு, உங்க நாடு கண்டிப்பா ரெண்டா பிரியும்னு சொல்ல, அதை கேட்ட முத்தியாவும், ஏன் பத்தா கூட பிரியட்டும், அப்படியுமே ஒவ்வொரு முஸ்லீம் ஏரியாவிலையும் ஒரு ஹிந்து கோயில் இருக்கும், ஒவ்வொரு ஹிந்து ஏரியாவிலுமே ஒரு முஸ்லீம் கோயில் இருக்கும் அப்படின்னு கெத்தா சொல்றாரு. அங்கே கட் பண்ணி இப்ப போட்டும் கிளம்பி ஒரு நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா காட்டுறாங்க. தூரத்துல ஒரு ஜப்பான் போட்டு வரதை பார்த்த இர்வினும் எங்க நம்மளுமே பிரிட்டிஷ் ஆளுங்க அப்படின்னு நினைச்சு சுற்ற போறாங்க அப்படின்னு பயந்து யோகியோட போட்ல அவன் பையில வச்சிருந்த ஜப்பான் கொடியை ஏத்தி நாங்களும் ஜப்பான்காரங்க தான் அப்படின்னு அடையாளத்தை காட்டி தப்பிக்கிறாங்க. அடுத்ததா லாலா அந்த ரேடியோ பெட்டியை சரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மகேஷும் யோகியோட போட்ல இருக்க அந்த எலிக்கு பேச்சு ஏக்கா முத்துமணி அப்படின்னு பேரை வைக்கிறான். அந்த எலியுமே அவங்க அம்மா மாதிரி கன்சீவா இருக்கிறதுனால அவனுக்கு இன்னுமே பாசம் அதிகமாகுது. அப்பதான் இர்வினும் மேப்ப பார்த்துட்டு கடல் எல்லையை தாண்டி ரெண்டு மைல் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்படி யோகியும் போட்டை நிறுத்திட்டு முத்தையா கிட்ட குண்டு போட்டு முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்க அதுக்கு முத்தையாவும் இந்த மாதிரியான ஒரு தாக்குதலை ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரத்துல நடந்து முடிஞ்சிடும், அதுக்கப்புறமா நம்ம கரைக்கு போறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே லட்சுமியும் ஒரு பாட்டு பாட அதை கேட்டு எல்லாருமே ரசிக்கிறாங்க. அப்படியே இருவினும் அவன் பேக்ல வச்சிருந்த போன் எடுத்து பிரீக்வன்சியை செட் பண்ணி சென்னை கண்ட்ரோல் ரூமுக்கு கனெக்ட் பண்ணி மெட்ராஸ்ல ஜப்பான் குண்டு போட்டுட்டாங்களாமே, இப்ப நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க கண்ட்ரோல் ரூம்ல இருந்தவங்களும் அது போலீஸ் சார், நம்ம வார் பிளைட் மூணு தான் பறந்துருக்கு, அதை பார்த்தவங்க ஜப்பான்காரங்க குண்டு போட வந்துட்டாங்க அப்படின்னு பீதியை கிளப்பிட்டாங்க. இப்ப நீங்க எங்க இருக்கீங்க சார் அப்படின்னு கேட்க குண்டு போறதா நினைச்சுக்கிட்டு ஒரு குரூப் படகுல கடலுக்குள்ள வந்துட்டாங்க, இப்ப நான் அவங்க கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றான். காலையில சாந்தம்ல இருந்து கிளம்ப அந்த போட்டு தானே ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்களே, அவங்கள மட்டும் விட்டுறாதீங்க சார், பெரிய தீவிரவாதி அதுக்குள்ள இருக்கான், நாங்க பிடிக்கிறதுக்குள்ள அதுல ஏறி எப்படி தப்பிச்சுட்டா அப்படின்னு கண்ட்ரோல் ரூம்ல இருந்தவங்க சொல்றாங்க. அந்த போனோட சார்ஜுமே காலியாக கடுப்பான இர்வினோ இன்னும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சிருந்தா இந்த கோஆர்டினேட்ஸ் அனுப்பியிருக்கலாமே, பெரிய போட்டு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் துப்பாக்கி எடுத்து உங்களை யார அந்த தீவிரவாதி, நீங்களே சொன்னா உயிரோட தப்பிச்சுக்கலாம், நானே கண்டுபிடிச்சேன் டெட் பாடி தான் அப்படின்னு கொன்னு பட்டுருவேன் அப்படின்னு சொல்றான். அப்ப கூட யார் அந்த தீவிரவாதி அப்படின்னு முன் வந்து சொல்லல. அப்பதான் இர்வினோட கவனம் முத்தியா பக்கமா போக முத்தியாவும் பாக்கெட்ல இருந்த ஒரு ஐடி கார்டை எடுத்து இர்வின் கிட்ட கொடுத்துட்டு நான் லைப்ரரியன் கிடையாது, நான் ஒரு சிஐடி ஆபீசர், இந்த போட்ல ஒரு டெரரிஸ்ட் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனை கண்டுபிடிக்க தான் அந்த போட்ல ஏறினேன் அப்படின்னு சொல்ல அந்த ஐடி கார்டை பார்த்துட்டு இர்வினோ அப்ப அந்த டெரரிஸ்ட கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அழகா அவனை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே படகுக்கு நடுவுல விரிசல் ஏற்பட்டு உள்ள வர ஆரம்பிக்குது. இதை பார்த்த யோகி இர்வின் கிட்ட நான் தான் சொன்னேன்ல இந்த படகு இவ்வளவு பேத்த தாங்காதனே, நீ தான் கடைசி ஏறின, அதனால நீ குதி, மத்தவங்களை நான் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட கோவமான இர்வினோ எங்களுக்கு எடுபடி வேலை செய்யறதா உன் வேலை, வேணும்னா நீ குதிரா அப்படின்னு சொல்றான். நான் குதிச்சுன்னா என் பாட்டி யார் காப்பாத்துவா அப்படின்னு யோகி கேட்க சாக போற பரதேசி கிளவி முக்கியமான உனக்கு, அவளை தூக்கி கடலை போடுறா அப்படின்னு சொல்ல கடுப்பான யோகி இர்வினை போட்டு பழக்கிறாரு. அவனுமே யோகியை போட்டு பழக்கிறான். இதைத்தான் படத்தோட ஆரம்பத்துல காட்டியிருப்பாங்க. சடார்னு இர்வினும் துப்பாக்கியை எடுத்து சுட போக அந்த எலி வந்து இர்வின் மேல பட யோகி மேல பட வேண்டிய அந்த தோட்டா படகுல போட்டு ஓட்ட போட்டு அது வழியா தண்ணி வர ஆரம்பிக்குது. ஏற்கனவே படகு வெயிட்டு தாங்காம ஒரு பக்கம் தண்ணி வர இன்னொரு பக்கம் தோட்டா பாட்ட அந்த ஓட்ட வழியா தண்ணி வர ஆரம்பிக்குது. அந்த ஓட்டைய யோகியுமே அடைச்சிட்டு யாராவது ஒரு மூணு பேர் தண்ணியில குதிச்சே ஆகணும், அப்பதான் போட்டை நகர்த்த முடியும், மத்தவங்களை காப்பாத்த முடியும். ஆனா நானும் எங்க ஆயாவும் குதிக்க மாட்டோம், அந்த மூணு பேர் யாரு அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா யாருமே குதிக்க முன் வரல. அந்த நேரம் பார்த்து மிகப்பெரிய சுறாவுன்னு அவங்க இருக்கிற அந்த போட்டு கிட்ட சுத்திக்கிட்டு இருக்கு. மனுஷங்க வாசனைப்பட்ட அந்த சுறா சும்மா விடாத அப்படின்னு யோகியுமே சொல்ல எல்லாருமே படகுல குனிஞ்சு தப்பிக்கிறாங்க. அதை மீறியுமே வாசனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டை சுத்தி இருக்கிற அந்த தண்ணியில யோகியுமே கரோசினை ஊத்துறாரு. லாலுமே இர்வின் கிட்ட நீங்க வச்சிருக்கிற அந்த துப்பாக்கியால அந்த சுறாவை சுடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இர்வினோ இந்த தோட்டால அந்த சுறாவை சாகடிக்காது அப்படின்னு சொல்லிடுறான். ஒரு வழியா படகுக்குள்ள தண்ணி வரதுமே ஸ்டாப் ஆக முத்தையாவும் தண்ணி வரதா நின்னு போச்சுல, படகுல துடுப்பு போடு, நம்ம கரைக்கு போலாம் அப்படின்னு யோகி கிட்ட சொல்ல, யோகியும் இந்த போட்லயே நீங்க தான் புத்திசாலி அப்படின்னு நினைச்சேன், கடைசியில நீங்களுமா இப்ப துடுப்பு போடுறேன் அப்படின்னு சொல்லி துடுப்பு போட்டதுமே படகுல ஏற்பட்ட அந்த விரிசல் வழியா தண்ணி வர ஆரம்பிக்குது. இதுக்குத்தான் நான் சொன்னேன் அப்படின்னு யோகியுமே சொல்லிட்டு போட்ல தண்ணி ஏறாம இருந்தா சுமார் ஒரு ஆறு மணி நேரத்துல இருந்து ஒரு நாலஞ்சு நாள் தாங்கும். அதுவும் இல்லாம நம்ம கிட்ட குடி தண்ணி வேற கொஞ்சம் தான் இருக்கு. அதை விட முக்கியமா நம்ம கிட்ட சுட்ட மீன் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. இதெல்லாம் விட சுறா மனுஷ வடை பட்டுச்சுன்னு விடவே விடாது. ஒண்ணு மூணு பேர் குதிக்கணும், இல்லனா மொத்த பேருமே கடல்ல மூழ்கிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட முத்தியாவும் கூடிய சீக்கிரமா அந்த தீவிரவாதி யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவேன், மீதி அந்த ரெண்டு பேரும் யாரு கடல்ல குதிக்க போறீங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. முத்தையாவும் ராஜா கிட்ட ஏதோ எழுத்து தொழில் பிரச்சனை அப்படி சொன்னீங்களே அது என்னன்னு கேட்க, அதுக்கு ராஜாவும் நான் மலையாளம் மனோரமா ஜேர்னலிஸ்டா வேலை பார்த்தேன், அங்க பிரிட்டிஷ்க்கு எதிராக எழுதுனதுனால என் மேல கேஸ் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் எதுக்கு கல்கட்டா போனோம் அப்படின்னு சொன்ன அப்படின்னு முத்தையாவும் கேட்க, முஸ்லிம் லீக் கான்பரன்ஸ் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நாராயணனும் அப்புறம் என்ன இவன் தான் தீவிரவாதி அப்படின்னு சொல்ல, கோவத்துல ராஜாவும் அவன் வச்சிருந்த கத்தியை எடுத்து நாராயண குத்த போக மத்தவங்களும் தடுத்துறாங்க. நீ ஏன் கத்தியில வச்சிருக்க அப்படின்னு கேட்க, நான் பரோட்டா மாஸ்டர், காய்கறி எல்லாத்தையுமே கடப்பாறையில வெட்டுவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லாருமே அமைதியா உட்கார்றாங்க. அப்படியே படகும் கிளம்பி ஒரு பத்து மணி நேரத்துக்கு அப்புறமா அப்படின்னு காட்டுறாங்க. லாலோ அந்த ரேடியோவை சரி பண்ண அதுல வானிலை எச்சரிக்கை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தென்கிழக்குல ஏற்பட்ட வானிலை மாற்றத்தினால வங்காள விரிகுடாவில புயல் வரும்னு, அதனால கடலோர மக்கள் எல்லாருமே ரொம்பவே கவனமா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட யோகியும் போட்டுக்கு ரெண்டு பக்கமும் கயிறை கட்டினா மட்டும்தான் போட்டு நிக்கும், அதனால நான் கீழே இறங்கி கயிறை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடல்ல கயிறோட குதிச்சுட்டு அதை கட்டிட்டு மேல வர பாக்குறாரு. அந்த நேரத்துல அவர் கட்டின அந்த கயிறுல அவரோட காலைய மாட்டிக்க எல்லாருமே அவரை காப்பாத்த பாக்குறாங்க. அப்ப சுறாவும் மனுஷங்க வாடையை மோப்பம் முடிச்சு யோகியை அட்டாக் பண்ண வருது. அந்த நேரத்துல லட்சுமியும் சாப்பிட வச்சிருந்த அந்த ஒரே ஒரு மீனை சுறாவுக்கு தூக்கி போட்டு டைவர்ட் பண்ணி யோகியை காப்பாத்துறாங்க. அங்கே கட் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு முத்தையாவும் யார் யாரு ஏன் உயிரோட இருக்கணும் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல ராஜாவும் என் தலைவர் ஜின்னாவை பார்க்க நான் டிக்கெட் கூட எடுத்துட்டேன், அங்க கேரளாவுக்கு சாதகமா நிறைய முடிவு எடுக்க போறாங்களா, அதனால நான் கண்டிப்பா இங்க போயாகணும் அப்படின்னு சொல்ல, அடுத்ததா நாராயணனும் குமஸ்தாவா நான் பெருசா சம்பாதிக்கல, கடனை வாங்கிதான் என் மூணு பொண்ணுங்களுக்குமே கல்யாணம் பண்ணனே அப்படின்னு சொல்ல, அதுக்கு லட்சுமியும் ஆமா அவ சொல்றதெல்லாம் உண்மைதான், வேணும்னா நான் குதிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு நாராயணனும் பெரிய மனுஷி ஆயிட்ட, உன்னை விட்டுட்டு நான் எப்படி போவேன் அப்படின்னு சண்டை போடுறாரு. அடுத்ததா லாலோ ராஜஸ்தான்ல என் வீட்டுல ஏழு குடும்பம் ஒன்னா இருக்கு, வீட்டோட பத்திரம் என் ஃப்ரெண்டு கிட்ட இருக்கு, அது யாருக்குமே தெரியாது, இப்ப அவன் செத்துட்டான், இப்ப நான் அவன் வீட்டுக்கு போயிட்டு அந்த பத்திரத்தை எடுக்கல அப்படின்னா என் குடும்பமே நடு தெருவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றான். அப்படி ஆள் ஆளுக்கு ஒரு காரணம் சொல்ல கடைசியா யோகியும் நானும் என் பாட்டியும் தண்ணி எல்லாம் குடிக்க முடியாது, ஏன்னா இது எங்க போட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்படி நைட்டாக முத்தையாவும் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாரு. விஜயாவை பார்த்து உன் கணவர் சின்ன வயசுலயே தாயை இழந்தவர் அப்படின்னு சொன்ன. ஆனா போட்ல வந்து ஏறும்போது உன் மாமியார் தான் உன்னை மெட்ராஸுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்ன. உனக்கு கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் தான் ஆகுதுன்னு சொன்ன. இப்ப எட்டு வயசுல ஒரு பையன் இருக்கான் எப்படின்னு கேக்குறாரு. அப்பதான் விஜயாவும் என் முதல் கணவர் இறந்துட்டாரு, அதுக்கப்புறமா ரெண்டாவது கல்யாணம் நடந்துச்சு, அது கூட மகேஷ் ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நான் விஜயாவும் நான் குதிக்கிறேன், என் பையனை மட்டும் எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு குதிக்க போறாங்க. ஆனா யோகி அவங்களை தடுத்து உன் புள்ள மூஞ்சிய பாரு, அவனுக்காகவாத நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே புயல் மேகமும் விலக எல்லாருமே பசியில தவிக்கிறாங்க. அப்ப யோகியும் கடல்ல குதிச்சு கடலுக்கு கீழே இருக்கிற அந்த கடல் கிழங்கை எடுத்துட்டு வந்து எல்லாருக்குமே கொடுக்குறாரு. ஆனா லட்சுமிக்கு மட்டும் தரல. அந்த கிழங்க சாப்பிட்ட மத்தவங்களும் அப்படியே தூங்க அப்பதான் யோகியும் லட்சுமி கிட்ட இந்த கிழங்க சாப்பிட்டா பத்து நிமிஷத்துக்கு யாருமே எந்திரிக்க மாட்டாங்க, அந்த நேரத்துல உங்ககிட்ட தனியா பேசலாம் அப்படின்னு தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி கூட கடலை போடுறாரு. நீங்க அப்பப்ப என்ன பாக்குறது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, இனிமே அப்படி பாக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன், ஏன்னா என் மூஞ்ச பார்க்க எனக்கே பிடிக்காது அப்படின்னு சொல்ல அதுக்கு லட்சுமியும் அழகு மனசு சம்பந்தப்பட்டது, இங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாருமே இல்ல அப்படின்னு நினைக்கிறவனா உங்க பணம் நீங்க இயற்கையோட சேர்ந்து வாழ்ற அந்த வாழ்க்கை எல்லாமே எனக்கு புதுசா இருக்கு, இது மரியாதையே இல்ல காதலா அப்படின்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல, ஒருவேளை உயிரோட கரைக்கு நம்ம போய் சேர்ந்தோம்னா யோசிச்சு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா அவங்களே பூத்தையில போட்ட ஒரு கர்ச்சிப்ப அன்பளிப்பும் கொடுக்குறாங்க. அப்படியே எல்லாருமே மயக்கம் தெளிஞ்சு எழுந்திருக்கிறாங்க. அப்பதான் பாட்டியம்மாவும் யோகி கிட்ட என்ன லட்சுமி கூட பேசி ஒப்பந்தம் போட்டுட்டியா அப்படின்னு கேட்க யோகியும் அப்ப இந்த கிழங்க சாப்பிடாம நாங்க பேசுறதெல்லாம் ஒட்டிக்கிட்டே இருந்திருக்க கள்ளி அப்படின்னு பாட்டியை கொஞ்சிறாரு. அப்ப ராஜாவும் வேற ஒரு இடத்துல உட்கார்றதுக்காக அந்த விரிசலை தாண்டி போறான். இதை பார்த்து யோகியும் பாத்து போடா போட்டு ரெண்டாக போயிட போகுது அப்படின்னு சொல்ல இத சரியா காத்துல வாங்காத ராஜாவும் என்ன சொன்ன அப்படின்னு யோகி கிட்ட கேட்க அதுக்கு இர்வினும் நீ நாட்டை ரெண்டாக்க போற அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொல்ல கருப்பான ராஜாவும் யோகியை அடிக்க அவன் கையில வச்சிருந்த அந்த கல்லை தூக்கி போட்டு நீ எப்படா நான் நாட்டை ரெண்டாக்குவேன் அப்படின்னு சொன்ன அப்படின்னு அவர் அடிக்க போக அப்பதான் யோகியும் யோ நான் போட்டை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்றான். உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் ராஜாவும் சைலண்ட் ஆகுறான். ஆனா அவன் கோவப்பட்டு யோகியை அடிக்க தூக்கி போட்டு அந்த கல்லுல அந்த கல்லு பட்டு அந்த எலி செத்து போயிடுச்சு. இதை பார்த்த ராஜாவும் அந்த எலிய கையில வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பாவத்தை பண்ண எனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது, ஒருத்தவங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறவன் வீரன் இல்ல, அதை அடக்கிறவன் தான் வீரன் அப்படின்னு நபிகள் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அழுகுறான். அந்த நேரத்துல யோகியும் படகுல இருந்த ஒரு துணியை எடுக்க அதுல ரெண்டு எலி குட்டி இருக்கு. அதை எடுத்து ராஜா கிட்ட கொடுக்குறாரு. அந்த நேரம் பார்த்து சுறாவும் அந்த போட்டை சுத்தி வட்டம் போட எல்லாருமே போட்ல குனிஞ்சு தப்பிக்க பாக்குறாங்க. அந்த நேரத்துல இருவினோட துப்பாக்கியை திரும்ப மகேஷை எடுத்து விளையாட அதை பார்த்து முத்தையாவும் அந்த துப்பாக்கியை என்கிட்ட கொடு, நான் ஒரு வித்த காட்டுறேன் அப்படின்னு வாங்கி இருவினோட தொடையில சுட்டுட்டு பிரிட்டிஷ் தேடிக்கிட்டு இருக்கிற தீவிரவாதி நான் தான், அயோக்கியனோட கண்களுக்கு மட்டும்தான் உரிமைக்காக போடுறவன் எப்பவுமே தீவிரவாதியா தெரிவான், தலைவர் சுபாஷ் சந்திர போஸ் தலைமையோட ஒற்றன் பிரிவுல சீப் கமாண்டரா இருக்கேன், இந்த துப்பாக்கியை பிடுங்க நான் பட்ட கஷ்டம் எனக்கு மட்டும் தான் தெரியும், இங்க இருக்கிறவங்க நல்லா கேட்டுக்கோங்க, இது ஏன் படகு, நான் சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பையில வச்சிருந்த மிலிட்டரி ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறாரு. அப்படியே அந்த இருவினை கடலை தூக்கி போட்டுட்டு மத்த ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு நான் முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இர்வினோட கன்னத்திலே அரைஞ்சிட்டு எங்களுக்கு என்ன புத்திமதி சொல்லி தர அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வர்மக்கலையை போட்டு ஆஃப் பண்ணிட்டு அவர் வச்சிருந்த ஆக்சிஜன் சிலிண்டரை ஓபன் பண்ணி அதுல இருக்கிற ஜப்பானோட வார் பாம் எடுத்து இத துறைமுகத்துல வெடிக்க வைக்க தான் திட்டம் போட்டிருந்தோம், அதுக்குள்ள போலீஸ் வந்ததுனால நான் அவசரமா வந்து படகுல ஏறிட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப வர்மக்கலையை போட்டு இர்வினை சுயநினைவுக்கு கொண்டு வராரு. அப்படியே சுதந்திரத்தை பத்தி ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு இர்வினோட காலை கட்டி சுறாவுக்கு தீனிய போட போறோம், அதுக்கப்புறமா அடுத்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னு இந்த சீட்ல எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு சீட்டை காட்டிட்டு நான் சொன்னதுமே என் பேச்சை நம்பி நீங்களுமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில எடுத்து இர்வினோட காலை கட்ட போறாரு. அந்த படுபாவி இர்வினோ ராஜா யோகி உங்க ரெண்டு பேரோட பேரை தான் அந்த சீட்ல எழுதி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல கோவத்துல ராஜாவும் முத்தியாவை அடிச்சு கீழே தள்ளி மீன் பிடிக்க வச்சிருந்த அந்த கத்திய வச்சு குத்துற மாதிரி போக இர்வினோ கைய வச்சு ஒரு குத்து குத்துறான் அந்த முத்தையாவை. முத்தையாவும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் லட்சுமியும் அந்த லெட்டரை எடுத்து பிரிச்சு பார்த்துட்டு நீங்களாம் பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, இர்வின் பொய் சொல்லிட்டாரு, இதுல என்ன எழுதி இருக்குன்னா இதுல அடுத்து எழுதி இருக்கிறது என் பேரும் மகேஷ் பேரும் தான், ஆனா நாங்க எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்ல அந்த பேப்பரை ராஜாவும் வாங்கி பாக்குறான். அதுல இர்வினை கடலை தூக்கி போட்டுட்டு கத்திய வச்சு போட்டோட தேவையில்லாத பலகையை சேர்த்து ஒரு பிரமின் மாதிரி பண்ணி வெயிட் கம்மியா இருக்கிற லட்சுமி அப்புறம் மகேஷ அதுக்குள்ள உட்கார்ந்து துடுப்பு போட்டுட்டே வரலாம், அப்படியே சுறா வந்தாலும் படகுல ஏத்தி அவங்களை தப்பிக்க வைக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த பாம்பு இருந்த அந்த சிலிண்டரை வெயிட்ட குறைக்கல அப்படின்னு கடலுக்குள்ள தூக்கி போடுறான். இதை பார்த்த முத்தையாவும் அதை தரையில போட்டு பட்டு வெடிச்சிச்சுன்னா போட்டையும் மொத்தமா தூக்கி அடிச்சிடும் அப்படின்னு அவரும் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது அந்த பாம்பு அப்படியே கடலுக்கு அடியில போய் அப்படியே படுத்திக்குது. இதுதான் அந்த ரெண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டா இருக்கும் போல. அப்பதான் முத்தையாவும் அவரோட ஸ்பை டீம் போட்டோலாம் எடுத்து காட்டுறாரு. அதுலதான் நம்ம சேனாபதி இருக்காரு. நாங்க சொல்லிதான் ஜப்பான்காரங்க மெட்ராஸ்ல குண்டு போட்டாங்க, உங்களுக்கெல்லாம் இது துரோகமா தெரியலாம், காந்தி மேல எங்க தலைவர் போஸுக்கு நம்பிக்கை இல்ல, இந்த பாம்பு வெடிக்கிறதுக்குள்ள இங்கிருந்து தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து செத்து போறாரு. அவரை எடுத்து எல்லாருமே கடல்லையே அடக்கம் பண்றாங்க. அப்படியே எல்லாருமே சோகமா இருக்க அந்த நேரம் பார்த்து இர்வினும் தூண்டில போட்டு மீன் பிடிக்க இதை பார்த்த யோகியும் ஏ நீ லூசாடா, இந்த மாதிரி எல்லாம் பண்ண சுறா வந்துருண்டா அப்படின்னு சொல்ல அதுக்கு இர்வினும் இன்னும் தான் வரலையா அப்படின்னு சொல்ல கரெக்டா அவங்க போட்டுக்கு பக்கத்துல சுறா ஆக்ரோஷமா சுத்திக்கிட்டு இருக்கு. அப்பதான் பாட்டிமா கிட்ட சொக்கம் கொடுத்த அந்த லெட்டர் கீழே விழ அதை எடுத்து லட்சுமியை படிக்கிறாங்க. அதுல அலமுவ ரங்காவோட அப்பா தனியா சந்திச்சு பேசியிருக்காரு. என் பையனை நீ கட்டிக்கிட்டா உங்க அண்ணன் படகுக்காக வாங்கின அந்த காசை திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லவும் தான் அலமு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிச்சு. ஆனா அவளுக்கு ரங்கனை சுத்தமா பிடிக்காம இருந்தாலும் உன் கடன் சுமையை குறைக்கிறதுக்காக தான் வேற வழியே இல்லாம சம்மதிச்சிருக்கா. இங்க ஜெயில ஒருத்தனை சந்திச்சேன், அவன் தான் சொன்னான் ரங்கம் பண்றது எல்லாமே திருட்டுத்தனம், பொம்பளை சவகாசம் அதிகம், எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொக்கம் எழுதியிருக்கான். இதை பத்த யோகியும் மத்தவங்க கிட்ட சீக்கிரமா மீதி ரெண்டு பேரும் யாருன்னு முடிவு பண்ணுங்க, நான் போய் என் தங்கச்சியோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே அன்னைக்கு நைட்டு யோகியும் பாட்டிமாவும் தூங்கிக்கிட்டு இருக்க மத்தவங்களை இருமினும் பிரெயின் வாஷ் பண்ணி ஆளாளுக்கு பிடிக்காதவங்க ரெண்டு பேரும் எழுதி கொடுங்க, அதுல யாரு அதிகமா ஓட்டு வாங்குறாங்களோ அவங்கள கடல்ல தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே பேரை எழுதி தராங்க. அதுல அதிகமா ஓட்டு வாங்குறது யோகியும் அவங்க பாட்டியும் தான். அதனால அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கடல்ல தூக்கி போடலாம் அப்படின்னு பிளான் பண்றாங்க.
ஒரு கட்டத்துல லட்சுமிக்கு மத்தவங்க எல்லாருமே சேர்ந்து யோகியையும் அவரோட பாட்டியையும் கொல்ற மாதிரி கனவு வர ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அங்கே கட் பண்ணி அடுத்த எல்லாருமே தூங்கி எழுந்திருக்கவும் பாட்டிமாவும் கடல்ல குதிச்சுட்டு யோகிய பார்த்து, டேய் வாடா, அவங்களா பயந்து போயிருக்காங்க, அதனால இருக்க இருக்க கெட்டவங்களா மாறிக்கிட்டே வராங்க. இந்த கடல் நம்ம தாயி, சூரியன் நமக்கு துணை இருக்கு, நண்டு மாதிரி நீந்தலாம், இதெல்லாம் மீறி சுறா நம்மள தின்னா தின்னுட்டு போகட்டும், இல்லைன்னா எப்படியாவது கரைக்கு போய் சேருவோம் வா அப்படின்னு சொல்ல யோகியுமே கடல்ல குதிச்சு பாட்டி கூட சேர்ந்து நீந்த ஆரம்பிக்கிறாரு. பாட்டிமா தூங்காம இவங்க நேத்து நைட்டு பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாங்க போல. அப்படி அங்கே கட் பண்ணி மீதி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லபடியா தப்பிச்சு பதினாலு நாளுக்கு அப்புறமா காட்டுறாங்க. அப்ப லாலோ மத்தவங்க கிட்ட அவங்க ரெண்டு பேரும் கரை ஒதுங்குற மாதிரி எந்த ஒரு பத்திரிகையிலுமே தகவல் வரலையே அப்படி சொல்ல, அதுக்கு இருவினும் ஆமா எங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வரல, அநேகமா அந்த சுறாவுக்கு பொறையா இருக்கலாம் அப்படி சொல்ல, நாராயணனும் லட்சுமி பாட்டு படிக்க அடுத்த வாரம் தஞ்சாவூர் போறேன் அப்படி சொல்றாரு. அப்ப விஜயாவும் நானுமே நாளைக்கு பாம்பே போறேன் மகேஷ் வைத்தியத்துக்காக அப்படி சொல்றாங்க. ராஜாவும் இருவின் கிட்ட நானுமே என் தலைவரை பாத்துட்டேன் அப்படி சொல்றான். அப்பதான் லாலும் வர புதன்கிழமை நான் ராஜஸ்தான் போறேன் அப்படி சொல்றான். இப்ப நாமெல்லாம் பொழைச்சு கிடக்கிறோம்னா அதுக்கு அந்த யோகியும் பாட்டிமா தான் காரணம், நாம எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு ஹோமம் பண்ணிடலாமா அப்படின்னு நாராயணன் கேட்க எல்லாருமே சரின்னு சொல்றாங்க. மகேஷ் மட்டும் பக்கத்துல இருந்த ஒரு கர்ச்சிப்ல கை தையல் போட்டிருக்கிறத பார்த்து அதை எடுத்து காட்ட, அதை பார்த்த லட்சுமியோ அது என்னோட தான், நான் தான் யோகி கிட்ட கொடுத்தேன், இது இங்க இருக்கணும் அவங்களுமே இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேடி பாக்குறாங்க. யோகியும் பாட்டிமாவும் உயிரோட கரை ஒதுங்கி இருக்காங்க போல. கடற்கரையில இருந்த போலீஸும் சொக்கன் கேஸ யோகிய போட்டு பொழந்திருக்காங்க. அந்த கேஸ்ல இருந்து இருவினும் யோகியையும் சொக்கனையும் காப்பாத்தி வெளியில எடுக்கிறாரு. யோகியும் இருவனை கையெடுத்து கும்பிட்டு ஸ்டேஷனை விட்டு வெளியில வர மத்தவங்க எல்லாருமே யோகியை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. ஒரு வழியா உண்மை தெரிஞ்சு தங்கச்சியோட கல்யாணமும் நின்னு போச்சு போல. கடைசியா இருவனும் யோகி கிட்ட எங்க உயிரை காப்பாத்தினவங்களுக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்ல, அதுக்கு யோகியும் எங்க ஊரை திருப்பி தருவீங்களா அப்படின்னு கேட்க அப்படியே படத்தை முடிக்கிறாங்க.